Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம டெல் டெக்னாலஜிஸோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ் சேனல் சேல்ஸ் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் maintaining good relationship with channel partners. டெல்லோடைய நிறைய சேனல் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் மார்க்கெட்டிங்கோ சேல்ஸ் ரிகார்டிங்கோ நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதான் அந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து 65,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுடைய சேலரி வேரியேஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டினா த்ரூ அவுட் இந்தியா எங்கே இருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி ஒர்க் பண்ண முடியும். அடிஷ்னலாக என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து 30ஆம் தேதியோட க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் 30க்குள்ளே நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிவிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு கஸ்டமர் சப்போர்ட்டுன்றனால ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் ஓரல் அண்ட் ரிட்டன் இங்கிலீஷை நல்லா எழுதவும் பேசவும் தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 5லேருந்து ஒரு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சேல்ஸோ இல்லை ஃபீல்டு சேல்ஸ்லேயோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.